மட்டு வவுணதீவு வலையிரவு பாலத்துக்கு அருகாமையில் இரு போலீசாரை துப்பாக்கியால் சுட்டும் வெட்டியும் கொலை செய்த சம்பவத்தை சரியான முறையில் விசாரணைகளை மேற்கொள்ளாது பிழையான தகவலை வழங்கிய மட்டு கரடியனாறு தேசிய புலனாய்வுத்துறையின் சேவை பிரிவில் கடமையாற்றி வரும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை சிஐடியினர் கொழும்பில் வைத்து நேற்று முன்தினம் எட்டாம் திகதி இரவு கைது செய்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் திகதி வவுணதீவு வலையிரவு போலீஸ் சோதனை சாவடியில் கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போலீஸ் சார்ஜன் நிரோசன் இந்திர பிரசன்னா மற்றும் போலீஸ் கொஸ்தாபல் டினேஸ் ஆகியோரை துப்பாக்கியால் சுட்டும் கத்தியால் வெட்டியும் கொலை செய்து அவர்களின் துப்பாக்கிகளையும் எடுத்துச் சென்ற சம்பவம் பதிவாகியிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் விடுதலை புலிகளில் இருந்து புனர்வாழ்வு பெற்று வெளிவந்த அஜந்தன் பாவித்து வந்த உடையான ஜக்கட் பாலத்தின் கீழ் வீசி எறிந்து கிடந்ததையடுத்து அவர் இந்த படுகொலையை செய்ததாக அறிக்கையிட்டு போலீசார் அவரை கைது செய்தனர். இதில் கைது செய்யப்பட்ட முன்னாள் போராளியை கொழும்பில் உள்ள சிஐடி அலுவலக நான்காம் மாடியில் தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதி உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரியான I S I S பயங்கரவாத அமைப்பின் சஹ்ரான் குழுவைச் சேர்ந்த கபூர் மாமா என அழைக்கப்படும் சஹ்ரானின் சாரதியான முகமது சர்ப் ஆதம் லெப்பை, மில்ஹான், பிரதோஸ் மற்றும் நில்காம் ஆகிய நான்கு பேரை கைது செய்ததன் பின்னர் அவர்கள்தான் இந்த படுகொலையை செய்துள்ளதாக தெரிய வந்ததையடுத்து கைது செய்யப்பட்ட முன்னாள் போராளியை விடுதலை செய்தனர். இதனையடுத்து தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றியதையடுத்து இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை தற்போதைய அரசு மீண்டும் முன்னெடுத்த நிலையில் இந்த போலீசாரினால் படுகொலைச் சம்பவத்தின் உண்மை நிலை மூடிமறைக்கப்பட்டு குற்றம் விடுதலை புலிகளின் முன்னாள் போராளி மீது சுமத்தப்பட்டது தெரியவந்துள்ளது. இதனுடன் தொடர்புபட்ட மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடமையாற்றி வரும் தேசிய புலனாய்வு சேவையைச் சேர்ந்த இருவரையும் சிஐடியினர் வரவழைத்து அவர்களிடம் விசாரணையை முன்னெடுத்த நிலையில் மட்டக்களப்பு கரடியனாறு தேசிய புலனாய்வு சேவை பிரிவில் கடமையாற்றி வரும் போலீஸ் உத்தியோகத்தரை நேற்று முன்தினம் எட்டாம் திகதி கொழும்புக்கு வரவழைத்த சிஐடியினர் அவரை அங்கு வைத்து கைது செய்துள்ளனர்.